என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்தார். எலெக்ஷன் சீசன் என்பதால் அஜித்குமார் வீட்டுக்கு சென்று நடித்து ஆறுதல் கூறுகின்றனர் சிலர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அச்சரப்பாக்கத்தில் காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா சுந்தர் எம்எல்ஏ தலைமையில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி வேளாண்மை துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இன்று மதுராந்தகத்தில் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் திமுக அரசின் செயல்பாடுகள், மகளிர் உரிமை தொகை, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளதா என்பதை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் பேரூர் செயலாளர் எழிலரசன், ஒன்றிய செயலாளர்கள் கண்ணன், கோகுலகண்ணன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஜியாவுதீன், பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் சிவசங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இன்று முதல் பல்வேறு மாவட்டங்களில் மிக சிறப்பாக பணிகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு குடும்ப பெண்களிடமும் ஆறு கேள்விகளை முன்வைத்து அவர்களுக்கு இந்த அரசு பலன்கள் கிடைத்து உள்ளதா என கேட்கப்படுகிறது. இதில் பெண்கள் ஆர்வமாக பதிலளித்து சேர்கின்றனர். இது ஒன்றிணைவோம் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையாக தான் கேட்கப்படுகிறது. அப்படி கழகத்தில் பெண்கள் இணைய வேண்டுமென்றால் அவர்களை அவர்களுடைய ஒப்புதலோடு கழகத்தில் இணைத்துக் கொள்கிறோம். அரசுடைய சாதனைகளை பத்திரமாக இதன் மூலம் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இதில் மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டி இணைந்து வருகின்றனர். அவருடைய அமெரிக்க பயணம் வெற்றி பயணமாக அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். அஜித் மரணம் குறித்து அவர்களுக்கு ஆறுதல் கூற டிவி கே கட்சித் தலைவர் விஜய் சென்று பார்த்துள்ளார். ஆனால் முதல்வரோ துணை முதல்வரோ செல்லவில்லை என கருத்து நிலவுவதை பற்றி கேட்டபொழுது, அஜித் குடும்பத்தினருக்கு என்ன அடிப்படை தேவை வேண்டுமோ, என்ன கிடைக்க வேண்டுமோ அதை செய்து உள்ளோம். அரசு வேலையும் வழங்கியுள்ளோம். எங்களுக்கு நடிக்க தெரியாது, நாங்கள் நடித்து காட்டவில்லை. என்ன கிடைக்க வேண்டுமோ அதை உங்களுக்கு செய்து உள்ளோம். இப்பொழுது எலெக்ஷன் சீசன் என்பதால் அவர் நேரில் சென்று பார்த்து உள்ளார். இல்லை என்றால் கால்ஷீட் போய்விடுமே, அப்போது போவாரா என கூறினார்.
முதல்வர்
மேலே
அதான் நியூஸ் தமிழ் தெரிலடா.
அவர்களுடைய அவர் தொடங்கி
சொல்லுங்க கார்த்தி. அருண் அருண் மேலே சொல்லுங்க அருண்.
நியூஸ் தமிழ் தெரில.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒன்றாம் தேதி அவர் செய்தியாளர்கள் சந்தித்து அவர் அறிவிப்பு அறிவித்தார்கள். ரெண்டாம் தேதி அடுத்த கட்டமாக ரெண்டாம் தேதி அன்று நேற்றைய தினம் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் பொதுக்கூட்டத்தை நடத்தி ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தை அறிவித்து அதன் மூலமாக அந்த குடும்பத்தில் ஓரணியில் த தமிழ்நாடு என்ற அடிப்படையில் மக்களை நாங்கள் இணைக்கின்ற பணியை மூன்றாவது நாளாக மூன்று இன்றைய தினம் துவக்கி வைக்கிறோம். ஒவ்வொரு பூத்து வாரியாக கழகத்துடைய நிர்வாகிகள், தோழர்கள் அனைவரும் மக்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு என்ற அடிப்படையில் அங்கே அந்த குடும்பத்தை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற பணியை நாங்கள் ச செய்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் மத்தியில் காலையிலேருந்து நாங்கள் பல்வேறு தொகுதிகளில் நானே இப்போ நானே இப்போ கடலூர் மாவட்டத்தில் அனைத்து தொகுதியிலும் சென்று பார்த்த இப்போ இந்த இந்த மாவட்டத்தில் வந்து மதுராந்தகம் தொகுதியில் அச்சிரப்பாக்கத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் கழக தோ தோழர்களும் ஆர்வத்தில் இருக்கிறார்கள், மக்களும் ஆர்வத்தில் இருக்கிறார்கள். கழக அரசு செய்து எங்களுக்கே ஒரு மலைப்பாக இருக்குது. எப்படி என்றால் இப்போ வந்து இப்போ இந்த அளவுக்கு திட்டம் நாங்கள் இந்த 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 புத்தகத்தில் உள்ள வார்த்தையை வாசகத்தை படித்து இது ஒன்று ஒன்று ஒன்றாக வந்திருக்கா என்று கேட்கும்போது எங்களுக்கு கிடைக்கிறது, அரசாங்கத்துடைய பலன் எங்களுக்கு கிடைக்கிறது என்று அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கின்ற அளவுக்கு அவர்கள் பெண்களும் ஆர்வமாக, அதிகமாக பெண்களும் ஆர்வமாக தங்களுடைய கருத்தை பதிவு செய்து தங்களை இந்த ஓரணியில் தமிழ அந்த சேர்த்து தங்களை இணைத்து கொண்டிருக்கிறார்கள், உறுப்பினராகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள்.
கார்த்தி முகம் வருது, மூஞ்சி வருது. ம்
ஆக அந்த எழுச்சியை பார்க்கும்போது முப்பது சதவீதம் என்பது அறுபது சதவீதமாக நாங்கள் இங்கே இந்த இந்த உறுப்பினராக சேர்ப்போம். இந்த மாவட்டத்தில் அதுவும் அதிகமாக கழகம் வலுவுள்ள கோட்டையாக உள்ள இந்த மாவட்டத்தில் கழக தோழர்கள் ஓரணியாக இருந்து பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
கார்த்தி மூஞ்சி வருதுடா.
அதற்கு சாட்சியாக அச்சிரப்பாக்கத்தில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த ஓரணியில் தமிழக என்ற உறுப்பினர் மட்டும் சேர்க்கை கட்சியில்
ஓரணி க உறுப்பினர் கட்சியிலும் இப்போ உனக்கு விருப்பம் இருந்தால் இப்போ நாங்கள் சொல்கிறோம், ஓரணியில் இப்போ தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் உறுப்பினர் ஆகி ஆகிறீங்களா என்று இருக்கும்போது நாங்கள் உறுப்பினராக சேர்கிறோம் என்று அவரது ஒப்புதல் கேட்டு அதையும் நாங்கள் தங்களை இணைத்து இணைக்க இணைத்து இணைக்கின்றோம்.
இருபத்தாறு தேர்தல் கூட்டணி எதுன்றது நம்ம அது ஆகலை.
ஆ
அதுக்காக நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க இருபத்தி ஆறு தேர்தல்.
இது எங்களுடைய சாதனையை வந்து நாங்கள் பிரச்சாரம் செய் பரிசு இந்த விடத்தை இதில் வந்து உட்காந்து ஒரு குழந்தை இந்த இதில் சேர்ப்பது என்பது சாதாரணமாக கம்ப்யூட்டர் போட்டு லேப்டாப் அடிக்கிறது இல்லை. பிஜேபி அடித்தா லேப்டாப் வச்சு அடிச்சுட்டு அது போல் இல்லை. இது ஓடிபி வாங்கி எல்லாத்தையும் வாங்கி உங்களுடைய கன்சர்ன் உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய நம்பரை நீங்கள் நீங்களாக டயல் செய்து நீங்களாக டயல் செய்யும்போது இப்போ இங்கே நம்முடைய முதல்வருடைய வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் வருது, அவங்க பேசுகிறார்கள். அதனால் அவங்க வந்து அவங்க ஒப்பு ஒப்புக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ். ஆனால் இங்கே இன்றைக்கி இந்த இப்போ ஆரம்பிக்க ஆரம்ப கட்டமே எங்களுக்கு ஒரு வெற்றி வெற்றிகரமாக இருக்கிறது.
உங்களோட அமெரிக்க பயணம் எப்படி சார்?
ஆ நல்லா இருந்தது.
என்ன நோக்கம்?
சரி சரி நன்றி.
வேலை கேள
ஏய், இரு.
காவலர் வந்து இவரு போயிருக்க விஜய் போய் பார்த்துருக்காரு.
ரெக்கார்டை கட் பண்ணாது.
நம்ம தரப்புல யாரும் போகல, அமைச்சர் மட்டும் தான் போனாரு. ஒரு முதலமைச்சர் போயிருக்கலாம், துணை மட்டும் போயிருக்கலாம். அப்படி ஒரு ஆதங்கம் இருக்குதான் சொல்கிறாங்க.
அதெல்லாம் நீங்கள் அதை எங்களுக்கு வந்து அடிப்படை யாரும் நாங்கள் போய் காட்டி நடிக்கிற நாங்கள் காட்டலை, ரியாலிட்டியாக செய்கிறோம். நாங்கள் நடிப்பு நடிப்புக்காக திடீர்னு போய் இப்போ எல்லாம் போய் போகல. நாங்கள் அந்த குடும்பத்துக்குரிய அந்த என்ன தேவை, உண்மையாக என்ன கிடைக்க வேண்டும், ஆக அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் கொடுத்துருக்கிறது அரசு, வேலை வாய்ப்பையும் கொடுத்துருக்கிறது. இப்போ சீசன் எலெக்ஷன் வருதுல்ல, அதெல்லாம் எல்லாம் போய் பார்ப்பாங்க.
Thank you thank you.
சீட்டை விட்டு போவாரா?
ஏன்டா அவர் பேசி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.